அனைவருக்கும் இனிய மாலை, அனைவருக்கும் வணக்கம். ஆர்எம்எஸ் சந்திரவதனி ஆர்கானிக் சூப்பர் ஸ்டோரில் சில பிரத்யேகமான, அதாவது யூனிக் ஆர்கானிக் ப்ராடக்ட்டுகள் பொருட்கள் வந்துள்ளது. அதை பற்றிய ஒரு சிறிய பதிவு தான் என்று. தென் தமிழகத்திலே வேறு எங்கும் கிடைக்காத சில பொருட்கள் நம்மளிடம் உள்ளது. இதுதான் தனிச்சிறப்பு. குறிப்பாக சூரியகாந்தி எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் மிக சிறப்பான முறையில் கடந்த இரண்டு வருடங்களாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். Pure organic sunflower oil. அடுத்ததாக நாம் பார்த்து கொண்டிருப்பது வெள்ளை எள்ளில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெய். அனைவருக்கும் தெரிந்தது ஒன்று, கருப்பு எள்ளில் தான் பொதுவாக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போது தற்போது பலதரப்பட்ட அன்பு உறவுகளின் வேண்டுகோளுக்கிணங்க வெள்ளை எள் நல்லெண்ணெய் நமது ஆர்கானிக் சூப்பர் ஸ்டோரில் வந்துள்ளது. கடுகு எண்ணெய் வந்துள்ளது. அதே போல் ஆர்கானிக் மண்டவெல்லம் வந்துள்ளது. மிக சிறந்த முறையில் பேக்கிங் செய்து வந்துள்ளது. அதுபோக குறிப்பாக காஷ்மீர் ராஜ்மா, ரெட் ரெட் ராஜ்மா பிரத்யேகமாக வரவழைக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட காயப்பொடி வந்துள்ளது. மிக சிறப்பாக மருத்துவ குணங்கள் நிறைந்த காயப்பொடி. அடுத்ததாக மாப்பிள சம்பா மாவு மிக பிரத்யேகமாக ஊற வைத்து சோலார் ட்ரையரில் காய வைத்து அரைத்து மக்களின் அமோக ஆதரவை பெற்ற மாப்பிள சம்பா ரவை, மாப்பிள சம்பா மாவு ஆல்சோ வந்துள்ளது. அனைத்து வகையான மசால், மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, சாம்பார் பொடி நம்மளிடம் உள்ளது. வீட்டிற்கு தேவையான அனைத்து இயற்கை உணவுப் பொருட்களும். அதுபோக மிக மிக குறிப்பாக சீயக்காய் பவுடர். சீயக்காய் பவுடர் என்பது ஆர்கானிக் சீயக்காய் பவுடர் குளியலுக்கு, தலைமுடிகளுக்கு மிகச் சிறந்தது. மிக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டு ஆர்கானிக் சீயக்காய் உள்ளது. இந்து உப்பு ஆல்சோ வந்துள்ளது. ரெண்டு டைப் இருக்குது. இந்து உப்பில் தூள் இருக்குது, கிறிஸ்டல் இருக்குது. அது போக அனைத்து வகையான மசால் வகைகளும் உள்ளது நம்மளிடையே. அனைத்து வகையான மசால் வகைகள். இதில் என்ன தனி சிறப்பு என்றால் மாவட்டத்திலே வேறு எங்குமே கிடைக்காத இந்த தனிச்சிறப்பு உள்ள பொருட்கள். அதுபோக தேன், ஹிமாலயன் தேன் பெரிய பாட்டில் அனைத்தும் விற்று தீர்ந்து விட்டது. ஆர்டர் போட்டுள்ளோம். அதுபோக நெய், பிரத்யேகமான நெய் நம்மளிடையே உள்ளது. இன்று புதிதாக பொன்னி புழுங்கல் அரிசி வந்துள்ளது. ஒரு ஐம்பது கிலோவிற்கு மேலாக வாங்கியுள்ளோம். அதுபோக மாப்பிள சம்பா ரவை, இது அனைத்து மக்களாலும் உறவுகளாலும் ரொம்ப மிகவும் விரும்பப்பட்டது. அதுபோக ராஜமுடி அரிசி, கருப்பு கவுனி அரிசி, கோதுமை மாவு. நமது ஆர்எம்எஸ் சந்திரவதனி ஆர்கானிக் சூப்பர் ஸ்டோரின் மிக தனிச்சிறப்பு மிக்க ஆ, கோதுமை மாவு, அதுபோக உளுந்தங்களி மாவு, வளரி பருவத்திற்கான உளு உளுந்தங்களி மாவு, அதுபோக கம்பு மாவு, கேழ்வரகு மாவு, ஆ, அதுபோக பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, இப்படியான பலதரப்பட்ட மிக மிக யூனிக் ஆர்கானிக் ப்ராடக்ட்டுகள் கிடைக்கும் ஒரே இடம் R M S Chandravathani organic super store, Kadayanallur. ஆர்எம்எஸ்க்கு வாங்க, ஆரோக்கியமாக இருங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி.